ஔவையார் அருளிய நல்வழி பாடல் இருபது. விலைமகளிர் கொண்டாட்டம் நிலை கலங்கி திண்டாட்டம். அம்மி துணையாக ஆறு இழிந்த வாறு ஒக்கும் கொம்மை முளை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்றன்று மாநிதியம் போக்கி வெறுமைக்கு வித்தாய் விடும். பாடலின் பொருள்: திரட்சியான தனங்களை விலை பகர்ந்து விற்பவர்களாகிய தாசிகளோடு இன்பம் பெறலாம் என எண்ணி சம்போகித்தல் ஆற்றை கடக்க அம்மிக்கல்லை துணையாக கொண்டு அதில் இறங்கிய விதத்தை போலாகும். அதாவது அம்மியை பற்றி கொண்டு ஆற்றில் இறங்கியவன் மூழ்கி துயருறுதல் போல இன்பம் பெறலாம் என எண்ணி விலை மகளிரிடம் செல்பவன் துன்பமடைவான். அவ்வாறு விலைமகளிர் போகத்தை விரும்புவது பெரிய செல்வத்தையெல்லாம் இழக்கச் செய்து ஒன்றுமற்ற தரித்திர நிலைக்கு காரணமாகிவிடும். மொத்தத்தில் விலைமகளிர் மேல் விருப்பம் கொள்வது இப்பிறப்பிற்கும் நல்லதன்று, மறுபிறப்பிற்கும் நல்லதன்று.